மருத்துவத்துறையில் ஐம்பது ஆண்டுகால மகத்தான மக்கள் சேவையாற்றிய ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனைக்கு இந்திய துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். கோவை S N R and sons அறக்கட்டளையின் கீழ் கோவை ஆவாரம்பாளையத்தில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா மற்றும் நவ இந்தியாவில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இருபத்து ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள கொடிசியா வர்த்தக மையத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமை வகித்து வரவேற்று பேசினார். பிரியங்கா சுந்தர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இந்திய துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வரவேற்பு அளித்தார். அதைத் தொடர்ந்து இந்திய துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இலச்சினையை வெளியிட்டார். சிறப்பாக பணிபுரிந்து வரும் மருத்துவர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறுகையில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டில் ஆரம்பித்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை இன்று பொன் விழா கண்டுள்ளது. உண்மையிலேயே நம் கோவை மண்ணிற்கு மகுடம் சூட்டியதாக இதனை நான் பார்க்கிறேன். கோவை மாவட்டத்தில் ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு செய்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவமனை மற்றும் கல்லூரி புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது. இதற்கு தரமான மருத்துவர்கள், தாய் உள்ளத்தோடு கவனித்துக் கொள்ளும் செவிலியர்களின் பங்கு அளப்பரியது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மருத்துவ சுற்றுலாவை தொடங்கி வைத்து அதனை செயல்படுத்திய பாராட்டுதலுக்கு உரியன உரியது என தெரிவித்தார். விழாவில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் அறங்காவலர் லட்சுமி நாராயணசுவாமி, அறக்கட்டளையின் தலைமை செயலதிகாரி சி வி ராம்குமார், தலைமை நிர்வாக அதிகாரி டி மகேஷ்குமார் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் எஸ் அழகப்பன் மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்வி நிறுவன முதல்வர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசு அதிகாரிகள் ஆயிரக்கணக்கானோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.